Friends வாங்க இப்போ வந்துட்டு சுவையான chettinad paneermasala recipe பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம செட்டிநாடு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு தவாவில் கால் ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, மூணு வரமிளகாய், கால் ஸ்பூன் மிளகு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு லவங்கம் சேர்த்துட்டு பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. கரிஞ்சிடாமல் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி தேங்காய் துண்டு சேர்த்துக்கோங்க. கட் பண்ண தேங்காய் லைட்டாக வதக்கிட்டு அரை ஸ்பூன் பொட்டுக்கடலை இது கூட சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி விழுதாக அரைச்சி வச்சுக்கோங்க தனியாக. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கடாயில் கால் கப்பு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருங்க. ரெண்டு மீடியம் சைஸு பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் இதோடு சேர்த்துட்டு கண்ணாடி பதத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஃப்ரை பண்ணிடுங்க. ஒரு பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்துருங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பன்னீர் மசாலா ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ இது போல் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணோம் இல்லைங்களா செட்டிநாடு மசாலா, அந்த அரைச்ச விழுதை சேர்த்துட்டு தே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாட்டம் ஆயிடக்கூடாது. இப்போ இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு.
நல்லா கொதித்து நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். நடுவில் நடுவில் மூடியை திறந்துட்டு கிண்டி விட்டுருங்க. நான் மூடியை திறந்துட்டேன். அதுக்கப்புறம் மூடியை மூடவே இல்லை நான். நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு இரநூறு கிராம் கட் பண்ண பன்னீர் சேர்த்துக்கோங்க. பன்னீர் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு அடுப்பில் தான் இருக்கணும். ஆனால் நடுவில் நடுவில் மூடியை திறந்துட்டு கிண்டி கிண்டி விட்டுருங்க. கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தழை ஃபைனலாக தூவிட்டு மேலே மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சுவையான பன்னீர் மசாலா, செட்டிநாடு பன்னீர் மசாலா செம்ம டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இது போல் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.